ரிவர்ஸில் வந்து இடிச்சதுல வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. கண்ணுக்கு எட்டின தூரம் வரை யாரையும் காணவில்லை. பழம்புரி நம்ம ஊர் வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி இங்கே ஃபேமஸ். ஆ சுடுதுடா. ஐயோ ஃபால்ஸில் கூட்டமே இல்லை. நாங்கள் ஊரில் இருக்க மொத்த கூட்டமும் இந்த ஃபால்ஸில் தான் இருக்குது. கைஸ் கேரளாவோட அழகே அழகு தான். ரோடு பாருங்க, ஒரே காலியாக இருக்குது. திருபரப்பு ஃபால்ஸ் வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். கைஸ் நம்ம வந்து இப்போ திருபரப்பு ஃபால்ஸ் போக போகிறோம். மறுபடியும் வந்து இந்த ஃபால்ஸ் வீடியோ எந்த ஒரு ப்ராப்ளம்லாம் அப்லோட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ பன்னெண்டு மணி இப்போ கிளம்புறோம். இங்கேருந்து ரெண்டரை மணி நேரம் ட்ராவல். ஸோ அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். Let's see. Okay பாருங்க, போகிற வழியில வண்டி வண்டியை வந்து துணி காய வைக்கிற மிஷின் மாதிரி ஆகிட்டாங்க. இந்த பக்கம் ஒரு துணி காயுது, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் டவலு. அதான் எங்கள் மாமா பாருங்க அவங்கள. அவ்வளோதான்.
சிக்ஸ்டீன் பண்ணி என்னோட சிஸ்டர் இந்த டியூரபிள் டெஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப வருஷமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிற ஒரு செவரு. ஃபர்ஸ்ட் ஹிட்டு லைட்டாக கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, ஒன்றும் ஆகலை.
இதுக்கு பேர் ஹிட் இல்லை, டச்சு.
இப்போ பாருங்க.
ஒன்றும் ஆகலை. ஏய் ஸ்கிராட்ச் லைட்டாக வந்துச்சுடா.
ஏய் இந்த எடுத்துட்டு போ, இந்த ஃபோனை கையில் வச்சுக்க மாட்டேன்.
பன்னெண்டு மணிக்கு கிளம்பணும். ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு கடை நிறுத்தியிருக்காங்க. ஹோட்டல் மாளவிகா, மானஸ்விகா, மானஸ்விகான்னு ஒரு ஹோட்டலு. நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து என் வண்டியை பின்னாடி இடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். வண்டியை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ரிவர்ஸில் வந்து இடிச்சதுல வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. நசிங்கிடுச்சு. நம்ம வண்டியும் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு லைட்டாக. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு முப்பதாவது. நாங்கள் போக போகிற அந்த திருப்பரப்பு ஃபால்ஸோட லொக்கேஷனோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கிலோமீட்டர். ஆனால் ரீச் ஆகிறதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் ஆகும் அப்படின்னு காட்டுது. ஸோ இதில் என்ன இன்னொரு இது பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தொன்னுக்கு நாங்கள் அங்கே ரீச் ஆகும்ன்ட்டு கூகுள் மேப் சொல்லுது. பட் ஆனால் இது என்னது ஆ ஃபால்ஸோட டைமிங் நாலு மணின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஆறு மணின்னு கூகுளில் போட்டிருக்கு. ஸோ எது எப்படின்னு தெரில. மீதி என்னன்றதை நான் உங்களுக்கு அங்கே ஃபால்ஸில் போய் அப்டேட் பண்ணுறேன். இதுவும் குதிரை குஞ்சான் ஃபால்ஸ் மாதிரி ஆகாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கைஸ் கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம் நாங்கள் இங்கே திருப்பரப்பு ஃபால்ஸ்க்கு. பட் இன்னும் ஃபால்ஸ் இங்கேருந்து ஐநூறு மீட்டர்னு காட்டுது. இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு வண்டிக்கு பார்க்கிங் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உள்ளே ஃபுல்லாக கன்ஜஸ்டடாக இருக்குது. வண்டி அங்கேயே நிறுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. கைஸ் ஒரு வழியாக நாலு மணி ஆகுது. என்ன ஃபால்ஸு? திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம்.
அப்படியே க்ரௌடை காட்டு அந்த பக்கம்.
க்ரௌடு பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் என்ன நினச்சோன்னா இந்த இந்த ஃபால்ஸில் வந்து இன்றைக்கி கூட்டம் கம்மியாக இருக்கும், ப்ரைவசியாக குளிக்கலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இங்கே போகிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு மாதிரி இருக்கும். அவ்வளோ மெம்பர்ஸ் உள்ளே போயிட்டு இருக்காங்க. உள்ளே குளிக்க இடம் கிடைக்குமான்றதே தெரியல. Come on let's see. இங்கே ஒரு சந்துக்குள்ளே பூந்து போயிட்டுருக்கோம்.
வாங்க வாங்க, திவாகர் வேற வண்டியை திறக்கிறாரு இல்லையா? கைஸ் வண்டிக்கு பார்க்கிங்கே கிடைக்கல. சுற்றி சுற்றி அப்படியே இங்கே ஒரு மெயின் ரோட்டில் ஒரு ஓரமாக நிறுத்திட்டோம். எல்லாருமே இங்கே தான் நிறுத்துறாங்க. பஸ்ஸே இங்கே தான் ஒருத்தர் நிறுத்த ட்ரை பண்ணுறாரு. ஏய் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதுடா. மாமா விளாக் பார்க்குறாங்க ஒரு இந்த.
ஐயோ
கைஸ் கேரளாவோட அழகே அழகு தான். ரோடு பாருங்க, ஒரே காலியாக இருக்கு.
அங்க பாரு, அந்த சோஃபா பாருடா.
ஆ இங்கேருந்து எப்படியோ ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே நடக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க அந்த மேப் இருக்குல்ல, மேப்ல பார்த்துட்டு தெரியும் பாருங்க.
ரோட்டில் நடந்தால் போயிட்டுருக்கோம் நாங்கள், கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் போயிட்டு ஃபால்ஸை. என்னென்னா பார்க்கிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு, பார்க்கிங்கே கிடைக்கல. அதனால் நாங்கள் இப்போதைக்கு மூணு பேர் தான் போயிட்டுருக்கோம். மீதி எல்லாரும் இன்னொரு வண்டியில் உள்ளே நாங்கள் ஆல்ரெடி பார்க்கிங் இல்லாமல் ரிட்டர்ன் வந்துட்டோம். பட் இப்போ தான் அவங்கெல்லாம் பார்க்கிங் தேடிட்டு இருக்காங்க. ஃபால்ஸில் கூட்டமே இல்லை. நாங்கள் ஊரில் இருக்க மொத்த கூட்டமும் இந்த ஃபால்ஸில் தான் இருக்குது. அதே மாதிரி இதெல்லாம் போய் குளிக்க முடியுமானே தெரியல. கைஸ் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். ஆனால் செம்ம கூட்டம். கண்ணுக்கு எட்டின தூரம் வரை யாரையும் காணவில்லை.
டென்ஷன் படுத்திட்டு டைம் இல்லாத டைம்ல தான் வந்து
தாத்தா பார்த்தீங்களா குளிக்கிறதுக்கு தலையிலலாம் கட்டு கட்டி ரெடியாக இருக்காங்க.
கொடுங்க கொடுங்க.
எல்லாம் லேட் ஆனதால இருக்கிற பிளேஸ் கலவரம் மாறிட்டு இருக்குது. ஏய் பழம்புலி கைஸ், இங்க பாருங்க, இதான் பழம்புரி. ஏய் சூடா இருக்கா?
கொதி கொதிக்க வாயில வைங்கண்ணா.
கைஸ் இங்க பாருங்க பழம்புரி, நம்ம ஊர் வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி இங்கே ஃபேமஸ். ஆ சுடுதுடா, ஐயோ புரியல. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள லாக்கரில் துணி வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இனிமேல் வீடியோ வந்துட்டு ஃபோனில் எடுக்க முடியாது. அதனால் வந்து நான் நிர்மல் மொபைலில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய்.
ஆ எத்தனை போடணும்? ஒரு செட்டு ஐம்பது ரூபா. எத்தனை செட் போடணும்?
கைஸ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். Thirparappu Falls வந்து செமையாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இருக்கிறதுலே அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சந்தில் சின்னதாக ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு அதில் வீடியோலாம் பின்னாடி அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ பிளேஸோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். மறுபடியும் உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை பை சொந்தங்களே. நிர்மலுக்கெல்லாம் கண்ணு தள்ளிடுச்சு, எல்லாரும் ஃபுல்லாக எனர்ஜி அவுட். ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பை.